إن الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதம் அல் குர்ஆன் என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதுமையான காரியத்தை உண்டாக்குவது, ஒவ்வொரு புதுமையான காரியங்களும் வழிகேடுகள் வழிகேடுகள் அனைத்தும் எம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவின் துவக்கத்திலும் இந்த நபிமொழியினை நினைவுபடுத்தியதை உங்களது சிந்தனையும் ஆரம்பமாக நினைவுபடுத்திவிட்டு எனது குதுபாவை ஆரம்பம் செய்கிறேன். இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹு ரபுல் ஆலமீன் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி நடந்த சஹாபாக்கள், தாபியங்கள், தபௌ தாபியங்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி, அல்லாஹு ரபுல் ஆலமீன் படைத்திருக்கக்கூடிய மாபெரும் படைப்புகளில் ஒன்று வாழ்வையும் மரணத்தையும் அல்லாஹு ரபுல் ஆலமீன் படைத்திருக்கிறான். அந்த வாழ்வையும் மரணத்தையும் பொறுத்தவரை அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. வாழ்வையும் மரணத்தையும் உங்களுக்கு மத்தியில் படைக்கப்பட்டது நீங்கள் யார் நல்ல காரியத்தில் ஈடுபடுபவர் யார் என்பதை சோதிப்பதற்காகவும் மரணத்தையும் வாழ்க்கையும் நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஒரு முஃமினுடைய வாழ்வில் மரணத்தினுடைய சிந்தனை எந்த அளவு அவனுடைய உள்ளத்திலே இருக்கிறது என்பதை குறித்து ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு மத்தியிலே பரிமாறலாம் என்று நினைக்கிறேன்.
அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரணம் என்பதை பொறுத்தவரையில் அல்லாஹுவினுடைய படைப்புகளில் ஒன்று மரணம் என்பது நிச்சயமாக உண்டு என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்துகிறான். அல் மவுத், இந்த மரணத்தினுடைய விஷயம் எம்மில் அநேகமானவர்கள் கவனமற்று அலட்சிய போக்கோடு பொடும்போக்கோடு நாட்களை கழித்துக் கொண்டிருக்கிறோம். மரணத்தை ஞாபகப்படுத்தாதவர்களாக, அதற்கு உரிய முறையில் தன்னை தயார்படுத்தாதவர்களாக இந்த உலகத்திலே நம்முடைய நிலை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவினுடைய தூது அல்லாஹுவினால் பொருந்திக் கொள்ளப்படாத ஒரு நிலை, இந்த மரணத்தை நாம் நினைவு கூறாத ஒரு நிலை. ஏதோ இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இந்த உலகத்திலே நிரந்தரமாக தங்கி விடுவோம், இந்த உலகத்திற்கு பிறகு மறுமையான வாழ்க்கை, கபரு கிடையாது, மறுமை கிடையாது, சொர்க்கம் கிடையாது, மறுமை நரகம் கிடையாது என்ற ஒரு துணியிலே நம்முடைய வாழ்வு அமைந்திருப்பதை நாம் சொல்லாவிட்டாலும் நம்முடைய செயல்கள், நம்முடைய வழிமுறைகள் அதை நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறது. எந்த முஸ்லீமும் எந்த முஃமினும் தான் சம்பாதிக்கக்கூடிய வீடாக, தான் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, தான் கட்டக்கூடிய வீடாக இருந்தாலும் சரி, தான் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய வளங்களாக இருந்தாலும் சரி, எல்லாம் என்னை இந்த உலகத்திலே நிரந்தரமாக தங்க வைத்துவிடும் என்ற ஒரு துணியிலே அவன் சொல்லாவிட்டாலும் நூறு வருடங்களாக எனக்கு பின் என் பரம்பரை அனுபவிக்க வேண்டும் என்பதை போன்று நான் விட்டு சென்றால்தான் சொத்து இந்த உலகத்திலே, இல்லை என்று சொன்னால் இவர்களுக்கு அனுபவிக்க முடியாது என்ற ஒரு சித்தாந்த ரீதியிலான சிந்தனையை ஊட்டப்படுகிறது. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரை அல்லாஹு ரபுல் ஆலமீன் எல்லா விஷயங்களையும் விட இந்த மரணத்தை குறித்து சொல்லும் பொழுது ஒரு சவாலாக, நஹனு கத்தர்ரா, உங்களுக்கு மத்தியில் இந்த மரணத்தை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், நீங்கள் எந்த மரணத்தை கண்டு தஃபிர்ரூன, எந்த மரணத்தை கண்டு வெருண்டு ஓடுகிறீர்களோ, ஃபஇன்னஹு முலாக்கிக்கும், அதை நீங்கள் வெருண்டு ஓடுகிறீர்களோ அது உங்களை சந்திக்கும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மரணத்தை நீங்கள் தேடி போக வேண்டாம், அது உங்களை தேடி வரும் என்று சொல்லுகிறான். மனிதர்கள் சொல்லுவார்கள், அவர் நோய்வாய்ப்பட்டிருந்தார், இறந்து விட்டார், அவரை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் கொண்டு போய் கொண்டிருக்கக்கூடிய ஐந்து நிமிடத்தில் இறந்து விட்டார், உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் இறந்து விட்டார், விபத்துக்களில் இறந்து விட்டார் என்ற செய்தியை, காரணங்களை மனிதர்கள் சொல்லுவார்கள். ஆனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான், அவர்களுக்கு என்று கொடுக்கப்பட்ட அந்த அஜல் கெடு வந்துவிட்டால் ஒரு நொடி பிந்தவும் மாட்டாது, ஒரு நொடி முந்தவும் மாட்டாது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். உங்களுக்கென்று தயாரிக்கப்பட்டு உங்களுக்கென்று தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய மலக்குமார்கள் இருக்கிறார்களே, மலக்குல் மவுத் உங்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக அல்லாஹினுடைய அந்த லவ்ஹுல் மஹ்பூல் என்ற ஏட்டில் பதியப்பட்ட அந்த கணக்கை அவர்கள் பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய மரணம் நேரம் வந்துவிட்டால் அவர்கள் உங்களுடைய உயிரை கைப்பற்றுவார்கள் நம்முடைய மலக்கு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லக்கூடிய விஷயங்களை பார்க்கிறோம்.
அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு முஸ்லீமுடைய இலக்கு மறுமை, ஒரு முஸ்லீமுடைய இலக்கு சொர்க்கம், ஒரு முஸ்லீமுடைய இலக்கு என்று சொல்லும் பொழுது அந்த மறுமைக்காக, அந்த மரணத்திற்காக நான் எதை தயார் செய்து வைத்திருக்கிறேன் என்பதை சிந்தித்து பார்ப்பது ஒவ்வொரு முஸ்லீமினுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏதோ பல பல மதங்களும் பல கொள்கைகளும் கோட்பாடுகளும் சித்தாந்தங்களும் சொல்வதை போன்று அறிவிலித்தனமான மார்க்கம் அல்ல இஸ்லாம். இஸ்லாம் உங்களுடைய தாயினுடைய கர்ப்பத்தில் எப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களை படைத்து பாதுகாத்தானோ அதே போன்று உங்களுடைய ரூகை கைப்பற்றி உங்களுடைய உடலை பூமியிலே பாதுகாக்கப்பட்டு உங்களுடைய உடல் புதைக்கப்படுகிறது. நாளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நீங்கள் உங்களுடைய விரல் நுனியை அப்படியே கொண்டு வருவோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சவால் விடுகிறார். எப்படி உங்களுக்கு கருவறையில் இருக்கும் பொழுது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உணவளித்தானோ, நீங்கள் உங்கள் தாயை பார்த்ததில்லை, நீங்கள் இந்திரு துளியாக இருந்தீர்கள், அதற்கு முன்பாக நீங்கள் எதுவாக இருந்தீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேட்கிறான். உங்களுடைய பிறப்பை நீங்கள் சிந்தித்து பார்க்கவில்லையா? உங்களை போன்று கொண்டு வருவதற்கு எங்களுக்கு, உங்களை அப்படியே கொண்டு வருவதற்கு எங்களுக்கு பெரிய விஷயமா? அதுவெல்லாம் இலகுவான விஷயம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். ஒரு முஸ்லீம் மரணம் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்படுத்தியிருக்கிறானே அந்த மவுத், அது எதற்காக என்பதை ஒரு முஸ்லீம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் ஏன் வாழ்கிறேன், நான் ஏன் மரணிக்கிறேன் என்பதற்கு விடையானுவது ஒவ்வொரு முஸ்லீமினுடைய ஒரு அடிப்படை அம்சமாக, ஒரு அவனுடைய ஒரு முக்கியமான காரணியாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா காபிருடைய விஷயத்துல அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், நமது இந்த உலக வாழ்க்கை இருக்குதே, இது ஒரு வாழ்க்கை, ஆனா வாழுவோம் மரணிச்சிருவோம், இதுக்கு பின்னால எந்த விதமான ஒரு வாழ்க்கையும் கிடையாது என்பது காபிருடைய நிலைப்பாடு. அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான், இதை அவர்கள் என்ன எண்ணிக்கொண்டார்கள், மீண்டும் அவர்களை நாம் திரும்ப எழுப்பப்பட மாட்டோம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்களா என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல காபிர்களை பார்த்து அல்லாஹு ரபுல் ஆலமீன் கேட்கிறான். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, முதலில் அடிப்படையில் மரணத்தினுடைய நோக்கத்தை தெளிவாக அல்லாஹு ரபுல் ஆலமீன் சூரத்துல் முல்கிலே சொல்லிவிட்டான். உங்களில் யார் சிறந்தவர் என்பதை நாங்கள் சோதித்து பார்ப்பதற்காக உங்களுக்கு மத்தியில் மரணத்தையும் வாழ்வையும் நாங்கள் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சிறந்த முறையிலே நீங்கள் நற்காரியத்தில் ஈடுபட வேண்டும். தொழுகையா, நோன்பா, ஹஜ்ஜா, இன்ன பிற வணக்கங்களா, கடமைகளா, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் மாத்திரம்தான் இஸ்லாமா? குர்ஆன்ல அல்லாஹ் இறக்கி இருக்கக்கூடிய ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள்ல அல்லாஹுவை வணங்குவதை பற்றி, அவனுடைய கடமைகளை பற்றி மாற்று மாத்திரம் சொல்லல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், நன்மையை சொல்றான், தீமையை சொல்றான், ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களை சொல்றான், பெரும்பாவங்களை பத்தி சொல்றான். தான் இதற்கு முன்னால நடந்த சமுதாயங்களுடைய வரலாறுகளை, நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை தெளிவுபடுத்தி சொல்றான். எதற்கு சொல்கிறான் என்று சொன்னால், நாம் விளங்கி கொள்ள வேண்டும், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னை தயார்படுத்துகிறான். இந்த உலகத்துல ஏதாவது பரீட்சை வச்சாங்க, கல்லூரி செல்லக்கூடிய பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய மாணவரிடத்துல பரீட்சை நடத்துச்சு, அவங்க தோத்துட்டாங்கன்னு சொன்னா அடுத்த வருஷம் இல்ல அதுக்கு அடுத்த வருஷம் அவங்க நினைச்ச மாதிரி என்ன செய்யலாம், எழுதி அவங்க நினைச்ச மார்க்கை வாங்கிடலாம். ஆனா இந்த பரீட்சையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் அவனுடைய லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவின் படி அவனுடைய மவுத் அமையவில்லை என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாக்கள் படி அவன் வாழ்க்கையில் அமல் செய்யவில்லை என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பொருத்தம் இல்லாமல் மரணித்து விட்டான் என்று சொன்னால், இந்த உலகத்துல அவன் எதை கொடுத்தும் என்ன செய்ய முடியாது, ஈடுகட்ட முடியாது. அவனுடைய நிலைமை கை சேதம் என்று அல்லாஹ் சொல்கிறான். பாவிகளுடைய உயிர்களை கைப்பற்றும் பொழுது அந்த பாவிகள் சொல்லக்கூடிய செய்தியை அல்லாஹ் சொல்றான். அந்த பாவிகள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ் இர்ஜியூன், என்னை திரும்பி அனுப்பு, லஅல்லி அமலன் சாலிகன் தையிபன், நான் உனக்கு அழகான நல்ல முறையில நல்ல அமல்களை செய்கிறேன், இதோ என்னுடைய சொத்துக்கள் இருக்கு, அதுவெல்லாம் உன்னுடைய பாதையில் தர்மம் செய்து விட்டு வந்து விடுகிறேன் என்று சொல்லுவான். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், அவ்வாறு அல்ல, அவ்வாறு அல்ல, அவன் சொல்லக்கூடியது வெறும் வெற்று வார்த்தைகள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான். ஒரு புத்திசாலி, ஒரு அறிவாளி, அறிவாளியுடைய யோசனை என்னவா இருக்கும்? இந்த உலகத்துல நான் இந்த உலகத்துல வந்திருக்கிறேன், ஒரு வெளிநாட்டுல வாழக்கூடிய ஒருவர் இங்கிருந்து வேலை செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடியவர் அங்க போய் வேலை பார்க்கிறாரு, பத்து லட்சம் அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்குறாரு. ஆனா அவர் இருக்க வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த அஞ்சு லட்சத்துக்கு இடத்த வாங்கி போட்டு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வீட்டை கட்டி அங்கே தன்னுடைய வீடுகளை அமைச்சு கொண்டு வசதி வாய்ப்பா வாழணும்னு நினைப்பாரா? அல்லது நம்ம ஊர் இருக்கு, நம்ம ஊருக்கு போய் இந்த சொத்துக்களை எல்லாம் சேஃப்டி பண்ணி ஒரு வீடை கட்டி நம்ம குடும்பத்தோட வாழணும்னு நினைப்பாரான்னு கேட்டா குடும்பத்தோட நம்ம ஊர்ல வந்து வாழணும்னு தான் நினைப்பாரு. அவருக்கு விளங்குது, இது நம்ம வந்து வந்த இடம், இந்த இடத்துல இருந்து நம்ம எப்பனாலும் நம்ம ஊருக்கு திரும்பி போகலாம், நமக்கு நிரந்தரமான வாழ்க்கை இது கிடையாது, நம்முடைய வாழ்க்கை வேறு இடத்தில் இருக்கிறது என்பதை இந்த உலக விஷயத்துல புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. ஆனால் மறுமையினுடைய விஷயத்துல அவர் எப்படி இருக்கிறாரு? மிகவும் கை சேதப்படக்கூடியவர்களாக, எதையுமே தயாரிப்பு செய்யல, இந்த உலகத்துல அல்லாஹ் சொன்னபடி வாழல, தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சு கொள்ளல. மலக்குல் மௌத்து வாராங்க, தன்னுடைய உயிரை கைப்பற்ற போறாங்க, அவகாசம் கேட்ட அவகாசம் கிடைக்காது.
அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல ஒரு மனிதன் மரணத்தை குறித்து விளங்கி கொள்ளணும். அல்லாஹ் எனக்கு எதற்காக இந்த மரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறான், இன்னொரு வாழ்வு இருக்கு, அந்த வாழ்க்கைக்காகத்தான் நான் தயார் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஒரு முஃமின் சிறைச்சாலையான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் சில கட்டுப்பாடுகளை போட்டிருக்கான். இதை இதைத்தான் நீ செய்யணும், இதை இதை நீ செய்யவே கூடாது. இப்படி செஞ்சு சிறைச்சாலை போன்று உன் வாழ்க்கையை நீ அமைச்சு கொண்டின்னு சொன்னா நிச்சயமாக உனக்கென்று சொகுசான சுகமான நிரந்தரமான தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கம் இருக்கிறது. எதுவெல்லாம் கண்டதே போலம் கொண்டதே காட்சி என்று வாழக்கூடிய வாழ்க்கையை நீ மேற்கொள்வியாக இருந்தால், காபீர்களை போன்றிருந்தால் நிச்சயமாக சுகபோகமான வாழ்க்கையை இந்த உலகத்திலே நீ அனுபவித்து விட்டாய். அல்லாஹ் அவனுடைய லியானத், அவனுடைய அதாப், இதோ நரகத்தினுடைய எரிகற்களாக நீ இரு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்திகளை திருக்குர்ஆனிலே பார்க்கிறோம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு முஸ்லிமுடைய விஷயத்திலே தன்னுடைய வணக்க வழிபாடுகளுடைய விஷயத்துல இரண்டு விஷயங்கள் கவனிக்கப்படணும். ஒன்று, தான் செய்யக்கூடிய அமல் இருக்கிறதே அல்லாஹினுடைய கூலி நாடப்பட்டு அது அல்லாஹ்வுக்கு மாத்திரம் நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு அமலாக இருக்கணும். இன்னொன்னு, அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த வழிமுறையா என்பதையும் சுன்னாவா இருக்குதா என்பதையும் யோசித்து பார்க்கணும். இந்த ரெண்டு நிபந்தனைகள் இல்லாமல் ஒருவருடைய அமல்கள் செஞ்சாருன்னு சொன்னா அந்த அமல்கள் அவருக்கு எந்த ஒரு பிரயோஜனத்தையும் ஏற்படுத்தி தராது என்பதை பார்க்கிறோம். அப்போ ஒவ்வொருவருடைய மரணமும் விதியாக்கப்பட்டு விட்டது, அவருக்கென்று நாட்கள் தீர்மானிக்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதன் படைக்கப்படுவதற்கு வானம் பூமி இதுவெல்லாம் படைக்கப்படக்கூடிய ஐம்பதனாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே லவ்ஹுல் மஹ்ஃபூழ் என்ற ஏட்டிலே எழுதப்பட்டுருச்சு. நீங்க எந்த இடத்துல வாழுவீங்க, எந்த இடத்துல மரணிப்பீங்க, நீங்க எதை சம்பாதிப்பீங்க, கற்பத்தில் உள்ளவை இவையெல்லாம் மழை எப்பொழுது பொழியும் என்பதையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். இவையெல்லாம் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா தன்னுடைய ஏட்டில் அதே போன்று சூரத்துல் ஃபாத்திரிலே சொல்லுகிறான், அவனுடைய ஏட்டில் பதியப்பட்ட விஷயம் இருக்கிறது உங்களுடைய வயது, அந்த வயது கூடுவதும் அதிகரிப்பதும் இல்லை, குறைந்து விடுவதும் இல்லை, இதுவெல்லாம் அல்லாஹ்வுக்கு சொற்பமானது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். அப்போ மரணம் எம்ம எம்ம தேடி வரும் பொழுது அந்த மரணம் சந்திக்குதே. குல் இன்னல் மௌத்துல்ல மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு வ இன்னஹு முலாகீக்கும், அந்த மரணம் உங்களை தேடி வரும். நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, சவுதி அரேபியால தான் நீங்க மரணிக்கணுமா, அல்லாஹ் உங்களுக்கு அங்க ஒரு தேவையை ஏற்படுத்துவான். அங்க போய் தான் நீங்க இறக்கணும்னு நீங்க முடிவு அங்க நீங்க முடிவு செய்ய மாட்டீங்க. அல்லாஹ் உங்களுக்கு அப்படி ஏட்டுல எழுதியிருந்தான்னு சொன்னா தேவையே இருக்காது. விசிட்டிங் விசால உங்களை அல்லாஹ் கூட்டு போவான், ஹஜ்ஜுக்கு அல்லாஹ் கூட்டு போவான், உம்ராக்கு அல்லாஹ் கூட்டு போவான், இல்ல இல்ல மற்ற மற்ற தேவைகளுக்கு ஏதாவது கூட்டு போய் அந்த இடத்துல உங்களுடைய ரூஹ் பறிக்கப்படும் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ளணும். இதுவெல்லாம் இந்த மரண சிந்தனை எல்லாம் ஒரு மனிதனிடத்துல எந்த அளவுக்கு இன்றைக்கு குறைந்து போச்சுன்னு சொன்னா, ஏதாவது ஜனாசாக்களை கேள்விப்பட்டா அவர் இறந்துட்டாரா, அப்போ ஒரு நிமிடம். அதே போன்று கபூர்ல போய் அடக்க போறோமா, அந்த ஒரு நிமிடம். இப்படித்தான் மனிதனுடைய மரணத்தினுடைய சிந்தனை என்ன செஞ்சு கொண்டிருக்கு, வந்திருக்கு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ஸிரு மில்ல ஹாதிஹி மில்லதாத், நீங்கள் அதிகமாக ஆசைகளை துன்பங்களை அடித்து உடைக்கக்கூடிய அதை நினையுங்கள் என்று சொன்னார்கள். அல் மவுத், அதுதான் மரணம் என்று சொன்னார்கள். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு நம்முடைய நண்பன்கிட்ட, நம்முடைய மனைவிட்ட, நம்முடைய சமுதாயத்துல இருக்கக்கூடிய நட்பு வட்டாரத்துல மரணத்தை பத்தி பேசி பாருங்க பார்ப்போம். எந்த நேரத்துல எதப்பா பேசுற, வாழக்கூடிய வயசுல இதெல்லாம் பேசுறிய, ஏன் சின்ன பையன் யாரும் மரணிக்கலையா, பெரியவங்க யாரும் மரணிக்கலையா? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மரணம் என்பது அவன் எதனால் மரணித்து விட்டான்? உடல்நல குறைவால் மரணித்து விட்டான், விபத்தால மரணித்து விட்டான். நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாரு, வீட்டுக்கு போனாரு, காலையில எந்திரிச்சு வரல, மரணம். இப்படி மனிதன் தான் காரணம் சொல்லி கொண்டிருப்பான். ஆனால் அல்லாஹ்வுக்கு உயிரை வாங்குவதற்கான மலக்குகள் இருக்கிறார்கள், எந்த காரணமும் கிடையாது, அவனை யாரும் கேள்வி கேட்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய கைகளில் வைத்திருக்கிறான். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன விஞ்ஞானங்கள், சயின்ஸு இன்றைக்கு பார்க்கிறோம். இன்றைக்கு விஞ்ஞானம் படித்தவர்கள் இருக்கிறார்கள், மருத்துவர்கள் இருக்கிறார்கள், எதை எதையோ ஆராய்ச்சி செய்கிறார்கள். தன்னுடைய உடல் பகுதிகளை கிழித்து வெளியே வைத்து அதனுடைய அறுவை சிகிச்சைகளை செய்து உள்ளே வைத்து தைத்து சாதனை புரிந்தவர்கள் இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித குலத்திற்கு ஒரு சவாலை விடுகிறான். அவன் என்ன சவால் விடுகிறான்? உயிர் இருக்குது, அந்த உயிர் எங்க இருக்குன்னு காட்டு. உன் உடல்ல உயிர் இருக்கலாம், அந்த உயிரை நீ காட்டு. அல்லது மலக்குகள் மவுத், நம்ம மலக்குகள் மவுத்துடைய உயிரை பறிக்க வருவார்களே, அப்பொழுது அதை கொஞ்ச நேரம் நீ பிற்படுத்தி காட்டு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சவால் விடுகிறான். இந்த சவால் எல்லாம் ஒரு முஃமினுடைய வாழ்வில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை எதற்காக இந்த உலகத்திலே படைத்திருக்கிறான் என்பது நோக்கத்தை விளங்குவதற்கு இது போன்ற உரைகள் இருக்கிறதே, ஆயிரம் ஆயிரம் நூல்கள் இருக்கிறதே, பல மணி நேரங்கள் உபதேசங்கள் இருக்கிறதே, இதுவெல்லாம் ஒரு மனிதனுடைய ம- மனதிலே தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனால் ஒரு மனிதனுடைய மரண செய்தி நம்முடைய உள்ளத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்ம கூட இருந்திருப்பார் நண்ப, இன்றைக்கு இருக்க மாட்டாரு. நம்ம தாய் தந்தைகள் நம்மை விட்டு பிரிந்திருப்பார்கள். நம் கண் முன்னால் நம்முடைய மனைவியோ கணவரோ மறந்திருப்பார். நம்முடைய பிள்ளைகள் மரணித்திருப்பார்கள். இந்த செய்தி ஒன்று போதும் உங்களுக்கு மௌன உபதேசத்தை சொல்வதற்கு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எல்லாம் மரணத்தை விளங்கி விளங்கி வைத்திருக்கிறோம். இந்த சமூகத்திலே எந்த மதத்தையும் எந்த கொள்கையையும் எந்த கோட்பாடுகளை பின்பற்றக்கூடிய நாத்திகனாக இருந்தாலும் சரி, ஆத்திகனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அவரிடத்திலே கேளுங்கள், மரணித்து விடுவோமா என்று கேட்டால் நிச்சயமாக மரணித்து விடுவோம், அதில் எந்த கருத்து வேறுபாடும் எமக்கு இல்லை என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் தெளிவாக இருப்பார்கள். மரணம் இருக்கிறதே, அது நமக்கு வரும் என்ற விஷயத்திலே அவர்களுக்கு இருக்கும். ஆனால் நம்முடைய நிலைமை அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த மரணத்தினுடைய விஷயத்தில் நாம் எப்படி அந்த சிந்தனையை வைத்திருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிறான், குல்லு நஃப்ஸி தாஇகத்துல் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் நிச்சயமாக மரணத்தை சுவைத்தே தீரும். அதே போன்று தன்னுடைய வசனத்திலே சொல்கிறான், நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களை மரணம் வந்தடைந்தே தீரும், நீங்கள் பலமான மிகப்பெரிய கோட்டைகளில் வசித்தாலும் சரியே என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அதே போன்று அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அல்லாஹ் சூரத்துல் ஜுமால சொல்றான், நபியை நீங்கள் அவரிடத்துல சொல்லுங்க, எந்த மரணத்தை கண்டு அவர்கள் வென்றோடுகிறார்களோ அந்த மரணம் அவர்களை சந்திக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மரணித்த மனிதர் இருக்கிறாரே, அவரை பின்தொடரக்கூடிய மூன்று விடயங்கள் இருக்கிறது. ஒரு மனிதர் மரணித்து விட்டால் அவரை மூன்று விடயங்கள் பின்தொடர்ந்து செல்கிறது. அவற்றில் எபு இர்ஜா இத்னை, இரண்டு விடயங்கள் திரும்ப வருகிறது. எபுகா வாஹித், ஒன்றே ஒன்று அவரோடு இருந்து கொண்டிருக்கிறது. ஒன்று அஹலுஹு, அவருடைய குடும்பம் திரும்ப வந்துவிடும். மாலுஹு, அவருடைய செல்வம் திரும்ப வந்துவிடும். ஆனால் அவரோடு இருக்கக்கூடியது அவர் செய்த நல்ல அமல்கள் தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மரணத்திற்கு முன்பாக நல்ல காரியங்களின் பால் நம்மை விரைந்து சென்று அந்த காரியங்களில் நல்ல இபாதத்துக்களை மக்கள் அடியானுக்கு மக்கள் மக்களோடு மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, தன்னுடைய வசியத்துகளை, தன் கொடுக்க வேண்டிய கொடுக்கல் வாங்கலை, வியாபாரத்தை, இப்படி அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளாக இருந்தாலும் சரி, அடியானுக்கு செய்ய வேண்டிய கடமைகளாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வை அவன் சீர்திருத்தி தன்னுடைய சிந்தனையை செழிப்பாக ஆக்குவானாக இருந்தால் நிச்சயமாக அவனுடைய மறுமையினுடைய வாழ்வு வெற்றி அடையும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். நாளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்லவர்களுடைய உயிர்களை வாங்குவதற்காக மலக்குமார்களை அனுப்புவான். அப்பொழுது அந்த உயிரை வாங்கக்கூடிய அந்த மலக்கு இருக்கிறாரே, அவர் மென்மையாக சுவனத்திலிருந்து ஆடைகள் எடுத்து வரப்பட்டு அவருக்கு மென்மையான முறையிலே மஹ்பிரத்தை சொல்லி அல்லாஹ்வுடைய நல்ல அந்த உபதேசத்தை சொல்லி அவருக்கு சுவர்க்க சுவனத்தை பற்றி சொல்லி அவருக்கு அவருடைய உயிரை வாங்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று பாவியாக இருந்தார் என்று சொன்னால் அவருடைய உடலை மிகவும் பலவந்தமாக மலக்குமார்கள் நரகத்திலிருந்து எடுத்து வரப்பட்டு அவருக்கு வேதனையோடு அல்லாஹ்வினுடைய தண்டனையும்பாலும் வேதனையும்பாலும் வெளியே வா என்ற கடினமான முறையிலே அவருக்கு பலவந்தமாக ரூஹ் பிடுங்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, பாவிகளை பொறுத்தவரை மரணத்தை எப்பொழுதும் அவர்கள் வெருண்டோடக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிறார்கள். அன்னை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, மன் கரஹல்லாஹு லிகாஉ, அல்லாஹ்வுடைய சந்திப்பை யார் வெறுக்கிறாரோ அவருடைய சந்திப்பையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெறுக்கிறான். யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்புகிறாரோ அவருடைய சந்திப்பையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புகிறான் என்று சொன்னார்கள். உடனே ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களில் எல்லோருமே மரணத்தை கண்டு நாங்கள் அஞ்சக்கூடியவர்கள் தானே, மரணம் என்றால் எங்களுக்கு வெறுப்பு தானே வரும் என்று கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாளை மலக்குகள் உங்களிடத்திலே வருவார்கள். சொர்க்கத்தை கொண்டு நல்லவர்களுக்கு உபதேசம் செய்யும் பொழுது, சொர்க்கத்தை கொண்டு நல்லவர்களுக்கு உபதேசம் செய்யும் பொழுது அவர்கள் அந்த இன்பத்தின்பால் அல்லாஹினுடைய சந்திப்பை, அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்ற ஆசையை வெளிப்படுத்துவார்கள். ஆனால் பாவிகள் தான் செய்த பாவங்களின் காரணமாக அதை வெறுப்பார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த சந்திப்பு தான் மரணம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் வல் தன்துரு நஃப்சு மா கத்தமத் லிகத் வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ கபீரு பிமா தஅமலூன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு நீங்கள் அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் மறுமை நாளுக்காக எதை முற்படுத்தி செய்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள். அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கறிபவனாக இருக்கிறான் என்ற வசனத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மரணத்தை குறித்து சொல்கிறான். அதே போன்று அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு மரணம் வருவர் வரும் முன்னரே நாம் உங்களுக்கு அளித்தவற்றிலிருந்து அன்பிக்கும் மிம்மா ரசக்னாக்கும் மின் கபுல ஐ யஹ்தி அஹதுக்குமுல் மவுத், உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னா முன்னதாக உங்களுடைய பொருள்களிலிருந்து தான தர்மங்கள் செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். லவ்லா அഖர்தனி இலா அஜலின் கரீம் ஃபஸத்தக வ அகும் மினஸ் என் இறைவனே, என்னுடைய தவணையை கொஞ்ச நேரம் பிற்படுத்து, என்னுடைய செல்வங்களை தர்மம் செய்துவிட்டு நல்லடியார்களில் ஒருவராக வந்து விடுவேன் என்ற விஷயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். இதே போன்று பல வசனங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் வாழ்வுக்கும் வீழ்வுக்கும் ஒரு கெடு வைத்திருக்கிறோம். அவருடைய கெடு வந்தால் ஒரு கணப்பொழுது முந்தவும் மாட்டார்கள் பிந்தவும் மாட்டார்கள் என்று சொல்லுகிறான். அதே போன்ற ஐந்து விஷயங்களை, மலை கற்பத்தில் இருப்பவற்றை, நீங்கள் எங்கு மரணிப்பீர்கள் என்ற மரணத்தை பற்றிய செய்திகளை பற்றி எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஆக அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, மரணம் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவால். நாளை மலக்குகள் நம்மிடத்திலே வருவார்கள். யார் இந்த உலகத்திலே சிறந்த முறையிலே அல்லாஹ்வுக்கு விருப்பமான முறையிலே அல்லாஹ்வுடைய கட்டளைகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளையும் வழிமுறைகளையும் அப்படியே தன்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றி நடக்கிறார்களோ அவரிடத்திலே மலக்குகள் வருவார்கள். யார் தன் இறைவன் தான் அல்லாஹ் என்று நம்பிக்கொண்டிருந்தார்களோ, அந்த நம்பிக்கொண்டிருந்த நம்பிக்கையில் உறுதியாக இருக்கிறார்களோ அவரிடத்திலே மலக்குகள் வருவார்கள். மலக்குகள் சொல்லுவார்கள், அல்லா தஹாபு வலா தஹஸனு வ அபிஷிரு ஃபில் ஜன்னத்தி அல்லதி குன்து துஆதூன். தோழர்களே, பயப்படாதீர்கள், கவலை கொள்ளாதீர்கள், உங்களுக்காக அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சுவனத்தின் பால் உங்களுக்கு நற்செய்தியை சொல்லி அவர்கள் ஆர்வம் ஊட்டுவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையிலே இந்த மரணம் என்பது நாம் நினைத்துக் கொண்டிருப்பதை போன்று அறுபது வயதிலோ அல்லது எழுபது வயதிலோ எனக்கு பெண் மக்கள் இருக்கிறது, கட்டி கொடுக்க வேண்டியிருக்கிறது, என்னுடைய தேவையிலே என்னுடைய மனைவியும் மகனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன், நான் இளமையாக இருந்து கொண்டிருக்கிறேன், ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு சிந்தனை என்னுடைய உள்ளத்திலே இருந்தால் சைத்தான் என்னை வழியெடுப்பதற்காக அவகாசம் காத்து கொண்டிருக்கிறான். அது சைத்தானுடைய செயல். நான் எப்பொழுது வேண்டுமானாலும் மரணிக்க தயாராக இருக்கிறேன், எப்பொழுதும் எனக்கு மரணம் வரும் என்ற சிந்தனையோடு இந்த உலகத்திலே நாம் நடைபெறுவோமாக இருந்தால் நிச்சயமாக மண்ணறையாக இருந்தாலும் சரி, மறுமை நாளாக இருந்தாலும் சரி, நாளை சொர்க்கத்திற்குரியவர்களாக இருந்தாலும் சரி, அதுதான் நமக்கு வெற்றியின் பாதையை அழைத்து செல்லும் என்று கூறி நம்முடைய நல்ல அமல்களை நாமும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் எடுத்துச் சொல்லி மரணத்தினுடைய உபதேசங்களை அதிக அதிகம் நினைவூட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையினை நிறைவு செய்கிறேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும் வ லியஸ்ஸிர் லில் முஸ்லிமீன் மின் குல்லி தன்பி ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.